E C G C வந்து ஏற்றுமதிக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட்டாக இருக்கும்னு நிறைய வீடியோஸில் நானே சொல்லியிருக்கேன். ஆனால் எல்லாத்துக்கும் E C G C பொறுப்பெடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சில எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து கேட்குறாங்க. அப்படி கிடையாது. E C G C office போவாங்க, பாலிசி எடுத்திருப்பாங்க. ஆனால் E C G C cover பண்ணாத ஒரு சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவாங்க. அப்போ எனக்கு ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் சொன்னீங்களே நான் E C G C எடுத்தேன், அவங்க வந்து இதை கவர் பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ இது வந்து நமக்கு அந்த அதை பற்றின அவேர்னஸ் இல்லை அப்படின்றத காட்டுது. E C G C ஆஃபீஸில் இதை சொல்லியிருக்கணும், ஆனால் அவங்க சொல்லலை. ஸோ நாம் இப்போ சொல்லிடுவோம் எது எது வந்து இசிஜிசியில் கவர் ஆகாது அப்படின்ற ஒரு டீட்டெயில் பிக்சர் கொடுத்துட்டோம் அப்படின்னா நாம் கொஞ்சம் தெளிவாக அந்த கவரேஜ் வந்து எடுத்துக்கலாம், அந்த பிஸ்னஸை வந்து த்ரூ பண்ணலாம். ஃபஸ்ட்டு அதில் வந்து ஸ்டாண்டர்டாக ரெண்டு பாலிசிஸ் உண்டு. பெரும்பாலும் அந்த பாலிசிஸ்லாம் வந்து டேர்ன் ஓவர் பேஸில் வந்து பண்ணுவாங்க. இல்லை அவங்க ரிஸ்க் கவரேஜில் பார்த்தீங்க அப்படின்னா மேஜராக ரெண்டு செக்ஷன் உண்டு. ஒன்று கம கமர்ஷியல் ரிஸ்க்கு, இன்னொன்று பொலிட்டிக்கல் ரிஸ்க். இதான் வந்து மேஜராக கவர் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து இந்த கவரேஜ் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்டேஜ். ஸோ இது எல்லாம் ஜென்ரலாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ எக்ஸ்க்ளூடை பார்த்துடலாம், எது எது வந்து இசிஜிசியில் கவர் ஆகாது அப்படின்றத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு டிஸ்பியூட், ஒரு பையருக்கும் செல்லருக்கும் ஏற்கனவே பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ அதனால் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அது வந்து E C G C வந்து பொறுப்பு ஏற்றுக்க மாட்டாங்க. அல்லது ஷிப்மெண்ட் அனுப்புகிற வரைக்கும் நல்ல ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க, ஷிப்மெண்ட் அனுப்பிச்சதுக்கப்புறம் ப்ராப்ளம் ஏதாவது ஆகும். ஸோ அந்த டிஸ்பியூட்டும் வந்து இதில் கவர் ஆகாது. ரெண்டாவது இம்போர்ட் லைசன்ஸ் சம்மந்தமான பிரச்சனை. நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு எக்ஸ்போர்ட் லைசன்ஸ் எடுக்கிறோம், பையர் இம்போர்ட் பண்ணுறதுக்கு இம்போர்ட் லைசன்ஸ் எடுக்கிறாரு. ஸோ அப்படி லைசன்ஸ் எடுக்கும்போது அவர் சில நேரங்களில் சில டாக்குமெண்ட் ப்ராப்பர் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணாமல் இருக்கலாம். ஸோ அதனால் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டு அது வந்து தற்காலிகமாகவோ அல்லது நிரந்தரமாகவோ கேன்சல் பண்ணப்பட்டிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது அந்த பிரச்சனைக்கு E C G C வந்து பொறுப்பேற்காது, ஏன்னா அது வந்து பையரோட பிரச்சனை. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இடையில ஒரு ஏஜென்ட் இருப்பார், அவர் வந்து திவால் ஆகிட்டாருன்னு வைங்க. ஸோ நாம் அந்த சமயத்தில் இந்த மாதிரி ஏஜென்ட் திவால் ஆகிட்டார், அதனால் எங்களுக்கு E C G C coverage கொடுங்க அப்படின்னு கேட்க முடியாது. ஏன்னா ஏஜென்ட்டுக்கு ஏஜென்ட் திவாலை வந்து E C G C cover பண்ண மாட்டாங்க. சப்போஸ் பையரே திவால் ஆகிட்டார் அப்படின்னா E C G C வந்து கவரேஜ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இடையில ஒரு ஏஜென்ட் இருக்கார், அந்த ஏஜென்ட்டுக்கு தான் நீங்கள் அட்ரஸ் பண்ணியிருக்கீங்க. அந்த ஏஜென்ட் வந்து உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய சூழலில் இருக்கார், அவர் திவால் ஆகிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு E C G C coverage கிடைக்காது. நேரடியாக பையரே வந்து திவால் ஆகிட்டார் அப்படின்ற பட்சத்தில் ப்ராப்பராக நாம் அந்த டாக்குமெண்ட்லாம் வந்து சப்மிட் பண்ணும்போது நமக்கு அந்த தொண்ணூறு சதவீத கவரேஜ் வந்து கிடச்சிரும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து இடையில கலெக்டிங் பேங்க் அப்படின்னு சொல்லி ஒரு பேங்க் இருக்கும். அந்த பேங்க்கோட பொறுப்பு என்ன அப்படின்னா பேமெண்ட் வந்து வாங்கி நமக்கு கொடுக்குறது. ஸோ அந்த கலெக்டிங் பேங்க் வந்து திவால் ஆகிடுச்சு, பேங்க்கே திவால் ஆகிடுச்சுன்னு வைங்க, அதுக்கும் E C G C வந்து பொறுப்பேற்காது. இடையில ஒரு ஏஜென்ட் இருந்தாலோ அல்லது பேங்க் திவாலானாலோ ECGC பொறுப்பெடுத்துக்காது. அதுக்கடுத்து எக்ஸ்சேஞ்சில் ஏற்படக்கூடிய லாஸ், அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். நாம் ஏற்றுமதி பண்ணும்போது இந்த கன்வர்ஷன் வேல்யூ ஒரு மாதிரி இருக்கும், ரியலைஸ் ஆகும்போது கன்வர்ஷன் வேல்யூ வேறு மாதிரி இருக்கும். அதனால் லாஸ் ஏற்படலாம், சில நேரம் ப்ராஃபிட் கூட ஏற்படலாம். ஸோ ப்ராஃபிட் ஏற்பட நம்ம சொல்ல மாட்டோம், வெளியிலே சொல்ல மாட்டோம், வாங்கி பாக்கெட்டில் போட்டுப்போம். லாஸ் அப்படிங்கும்போது அந்த லாஸை ECGC கவரேஜ் பண்ணாது. அதுக்கடுத்து முக்கியமானது எல்லாரும் பண்ணக்கூடிய தப்பு, ஜென்ரல் இன்சூரன்ஸ் காசஸ். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு ஜென்ரல் இன்சூரன்ஸ் மூலியமாக நாம் நமக்கு ஏற்படக்கூடிய இழப்பை சரி பண்ணுறதுக்கு ஜென்ரல் இன்சூரன்ஸ் மூலியமாக தான் போகணும். அதை ECGC கொண்டு வரக்கூடாது. ECGC அது சம்மந்தமான எதுவுமே பொறுப்பு ஏற்றுக்காது. இப்போ உதாரணத்துக்கு கப்பலில் போகும்போது தீப்பிடிச்சி எரிஞ்சிருச்சு, கப்பல் கவுந்துருச்சு, போர்ட்டில் ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ECGC வந்து பொறுப்பேற்றுக்காது. ஓகே, இசிஜிசியில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெசிஃபிக் பாலிசிஸ்ன்னு இருக்குது. நான் முன்னாடி சொன்னேன் ஸ்டாண்டர்ட் பாலிசி, டேர்ன் ஓவர் பேஸில் சொன்னேன். ஸ்பெசிஃபிக் பாலிசி அப்படிங்கும்போது குறிப்பிட்ட ஒரு பையருக்கோ குறிப்பிட்ட ஒரு கன்சைன்மெண்ட்டுக்கோ எடுத்துக்கலாம். டேர்ன் ஓவர் பேஸ்டு பாலிசி அப்படிங்கும்போது ப்ரீமியம் வந்து அதிகமாக இருக்கும். இந்த ஸ்பெசிஃபிக் பாலிசி அப்படிங்கும்போது ஸ்டார்டிங் ஒரு பட்டிங் எக்ஸ்போர்ட்டர், இப்போ தான் புதுசாக எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்க்குள்ளே வந்திருக்காரு, ஒரே ஒரு பையர் தான் இருக்கிறாரு, அவருக்கு ஒரு ஷிப்மெண்ட் பண்ணுறாரு. அடுத்த ஷிப்மெண்ட் வந்து ஆர்டர் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது. இல்லை பையர் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க ஒரே ஒரு ஷிப்மெண்ட் மட்டும் கொடுக்குறாரு. ஸோ அந்த சமயத்தில் அந்த பர்டிகுலர் பையருக்கு அப்படின்னு ஒரு சிங்கிள் பையருக்குன்னு ஒரு பாலிசி எடுத்துக்கலாம். இல்லை ரெண்டு இல்லை மூணு பையர்ஸ் இருக்காங்க, மல்டிபிள் பையருக்கும் பாலிசி எடுத்துக்கலாம். கன்சைன்மெண்ட் பாலிசியும் எடுக்கலாம். ஒரு குறிப்பிட்ட கன்சைன்மெண்ட்டு ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு கன்சைன்மெண்ட் போகுது. ஸோ வருஷத்துக்கு ஒரு நாலு ஷிப்மெண்ட் தான் பண்ணுவார். ஸோ அந்த கன்சைன்மெண்ட்டுக்கு மட்டும் பாலிசி எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி பாலிசிஸ்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ECGC ஆஃபீஸ் போகும்போது சார் நாமளே அவங்ககிட்ட சொல்லலாம், சார் இப்படி தான் என்னோடய ஷிப்மெண்ட் இருக்கும், நாங்கள்லாம் வந்து தினம் கண்டெய்னர் கண்டெய்னராக அனுப்புறது கிடையாது, மூணு மாதம் நாலு மாதத்துக்கு ஒருக்க தான் ஒரு ஷிப்மெண்ட்டே ஆகும், அதனால் எனக்கு வந்து கன்சைன்மெண்ட் பாலிசி கொடுங்க, அதான் வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும், நான் மாதம் மாதம் தேவையில்லாமல் எக்ஸ்போர்ட் பண்ணாலும் பண்ணாலும் உங்களுக்கு பணம் கட்டிகிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நாம் கொஞ்சம் பேசலாம். ஸோ அந்த நாலெட்ஜுக்காக நான் சொல்கிறேன். ஓகே, இப்போது ஸ்பெசிஃபிக் ஷிப்மெண்ட் பாலிசி அப்படின்னு சொல்லி ஒன்று உண்டு. அதாவது ஒரு பர்டிகுலர் ஷிப்மெண்ட் அவ்வளோதான். அதுக்கு அடுத்து அந்த ஷிப்மெண்ட்டு நடக்குமா எதிர்காலத்தில் அதே மாதிரி ஆர்டர் வருமானலாம் தெரியாது. அதுக்கு கூட நாம் இது ECGC கவரேஜ் எடுக்க முடியும். அதுக்கடுத்து சர்வீஸ் பாலிசி, நம்ம எப்படி பொருள் அனுப்புறதுக்கு பாலிசி எடுக்கிறோமோ அதே மாதிரி சர்வீஸ்க்கும் நமக்கு பாலிசி இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இருக்குது இல்லைங்களா, வெளிநாடுகளில் நாம் எடுத்து பண்ணக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பெரிய பெரிய கம்பெனிஸ் கார்பரேட்ஸ்லாம் பண்ணுவாங்க, அதுக்கும் பாலிசி இருக்குது. ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பாலிசிஸ் இருக்குது. இதில் எந்தெந்த ரிஸ்கெல்லாம் வந்து நம்ம ECGC கவரேஜ் பண்ணாது அப்படின்றதையும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இது உங்களுக்கு ஒரு கிளியர் பிக்சர் கொடுத்துருக்கும்னு நினைக்கிறேன்.